ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வேக வேகமாக போயிட்டு வந்து சடனாக ஒரு பெண்மணியை பார்த்தீங்கன்னா virat kohli வந்து ஹக் பண்ணியிருப்பார். யார் அந்த பெண்மணி அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சோசியல் மீடியாவில் இப்போ வந்து பலரும் வந்து கேள்வி எழுப்பிட்டுருக்காங்க. இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா virat kohli ஒரு புறம் வந்து ஃபார்ம் அவுட்டில் இருக்க, இன்னொரு புறம் virat kohliக்கு வந்து அவர் கூட சமகால cricket இல் வந்து டாப்பில் இருக்கக்கூடிய ஜோ ரூட்டாக இருக்கட்டும், கேன் வில்லியம்சனாக இருக்கட்டும், இவங்களாம் வந்து செம்மையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணி வந்துட்டுருக்காங்க. இப்போ நம்ம இந்தியா இங்கிலாந்து தொடரிலே பார்த்தீங்கன்னா ஜோ ரூட் வந்து ஓரளவுக்கு வந்து டீசெண்டான பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கார். virat kohli வந்து மோசமான ஒரு ஃபார்மில் தான் இருக்கார் அப்படின்னு வந்து சொல்லணும். முதல் ODI கேமில் virat kohli வந்து ஆடலை. ரெண்டாவது ODI கேம்லையுமே பார்த்தீங்கன்னா ஒற்றை இலக்கத்தில் வந்து அவுட் ஆகி ரசிகர்களுக்கு பெரிய ஒரு ஏமாற்றத்தை வந்து கொடுத்தாரு. ஆனால் ஒரு புறம் வந்து ஜோ ரூட்லாம் வந்து டீசெண்டான ஒரு பர்ஃபார்மன்ஸாக இந்த ODI தொடரில் வந்து கொடுத்துட்ருக்காரு. இன்னொரு புறம் வந்து சமகால cricket இல் வந்து முக்கியமான ஒருத்தராக கருதப்படுற கேன் வில்லியம்சன் பார்த்தீங்கன்னா virat kohli வந்து பின்னுக்கு தள்ளி அவர் வந்து ரெண்டாவது இடத்தை வந்து பிடிச்சிருக்காரு. பாகிஸ்தானில் இப்போ வந்து முத்தரப்பு cricket போட்டி வந்து நடந்துகிட்ருக்கு. அதில் பாகிஸ்தான், சவுத் ஆஃப்ரிக்கா, நியூசிலாந்து இந்த மூணு அணிகளும் வந்து ஒரு ODI சீரீஸில் வந்து ஆடிட்டு இருக்காங்க. சாம்பியன் டிராஃபிக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு வார்ம் அப் கேம் மாதிரி வந்து இருக்குது. இதில் வந்து தென்னாப்பிரிக்காவுக்கும் நியூசிலாந்துக்கும் இடையான போட்டியில் முதல்ல ஆடின சவுத் ஆஃப்ரிக்கா அணி 304 ரன்கள் வந்து சேர்த்திருப்பாங்க. 305 அடித்தா டார்கெட் வெற்றி அப்படிங்கிற ஒரு இலக்கோட அடுத்து நியூசிலாந்து வந்து களமிறங்கியிருப்பாங்க. நியூசிலாந்து அணியில் பார்த்தீங்கன்னா கேன் வில்லியம்சன் 133 not out, அதே மாதிரி கான்வே வந்து 97 ரன். இவங்க ரெண்டு பேரும் வந்து சிறப்பான ஒரு ஆட்டத்தை கொடுத்த காரணத்தினால 48.4 ஓவர்லேயே பார்த்தீங்கன்னா ரன்னை வந்து டார்கெட்டை வந்து சேஸ் பண்ணி 6 விக்கெட் வித்தியாசத்தில் நியூசிலாந்து அணி வந்து அபாரமாக வந்து ஜெயிச்சிருப்பாங்க. இப்போ இந்த போட்டியில் வந்து நியூசிலாந்து அணி 304 ரன்கள் வந்து எடுத்திருந்தாங்க. அப்போ வந்து ஸ்கோர்ஸ் வந்து சமநிலையில் வந்து இருந்துச்சு. அப்போ வந்து வில்லியம்சன் 6997 ரன்கள் வந்து அடிச்சிருந்தார். ஒரு ரன் அடித்தா வெற்றி. அப்போ அந்த மாதிரி சூழலில் கேன் வில்லியம்சன் ஒரு பவுண்டரி வந்து அடிச்சிருப்பார். இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து அணி வந்து ஜெயிச்சதோட மட்டும் இல்லாமல் கேன் வில்லியம்சன் வந்து 7000 ரன்களை வந்து கடந்திருக்காரு. அதாவது வந்து இந்த ஒரு நாள் cricket டை மட்டும் நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 167 ஒரு நாள் போட்டியில் வந்து ஆடி கேன் வில்லியம்சன் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து 7000 ரன்களை வந்து கடந்திருக்காரு. இதில் வந்து இவர் பேட் பண்ண இன்னிங்ஸ்னு பார்த்தோன்னா 159 இன்னிங்ஸில் வந்து ஆடி 7000 ரன்களை வந்து கடந்திருக்காரு. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா அதிவேகமாக, அதாவது ரொம்ப கம்மியான இன்னிங்ஸ் ஆடி 7000 ரன்களை கடந்த வீரர்கள் பட்டியலில் ரெண்டாவது இடத்த வந்து பிடிச்சிருக்காரு. முதல் இடத்துல பார்த்தீங்கன்னா ஹாசி மாம்லா வந்திருக்காரு. 150 இன்னிங்ஸில் வந்து 7000 ரன்களை அவர் வந்து கடந்தார். இப்போ ரெண்டாவது இடத்துக்கு வில்லியம்சன் வந்திருக்காரு. இந்த லிஸ்ட்டில் வந்து மூணாவது இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம virat kohli வந்திருக்காரு. நாலாவது இடத்துல ஏபி டிவில்லியர்ஸ் வந்திருக்காரு. ஸோ இந்த மாதிரி வந்து வில்லியம்சன் ரூட்டெல்லாம் வந்து அபாரமாக ஆடிட்டு இருக்கிறப்ப virat kohli எப்போ ஃபார்முக்கு வந்து வருவார் அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி சூழலில் ரெண்டாவது ODI போட்டி வந்து முடிஞ்ச பிறகு அடுத்து மூணாவது ODI போட்டி வந்து அகமதாபாத்தில் வந்து நடக்குது. அதற்காக பார்த்தீங்கன்னா ஒடிசாவில் வந்து கட்டாக் நகரத்தில் வந்து புவனேஸ்வருக்கு போயிட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அகமதாபாத்துக்கு இந்திய வீரர்கள் வந்து போயிருப்பாங்க. அப்போ புவனேஸ்வர் விமான நிலையத்தில் வந்து virat kohli வந்து ஒரு பெண்மணியை பார்த்தோன்னு வந்து ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சிருப்பார். அந்த அந்த பெண் பார்த்தீங்கன்னா virat kohli யை பார்க்கறதுக்காக நீண்ட நேரமாக வந்து காத்துட்டு இருந்திருப்பார். அப்போ வந்து virat kohli வந்தவொடனே அவரை பார்த்து வந்து கை அசைச்சிருப்பாங்க. உடனே வேக வேகமாக போயிட்டு வந்து கோலி பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணை வந்து ஹக் பண்ணியிருப்பார். அப்போ வந்து அங்கே எக்கச்சக்கமான கோலி ரசிகர்கள், இந்திய ரசிகர்கள் வந்து நின்றுட்டு இருந்திருப்பாங்க. அப்போ அந்த பெண்மணியை மட்டும் வேகமாக போயிட்டு வந்து virat kohli வந்து ஹக் பண்ணார். யார் அந்த பெண்மணி அப்படின்னு வந்து தெரியலை. சில பேர் பார்த்தீங்கன்னா virat kohli யோட ரிலேட்டிவ் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஜென்ரலாகவே வந்து ரசிகர்களை மதிக்க தெரிஞ்ச ஒரு பிளேயர் தான் வந்து virat kohli. இருந்தாலும் வந்து அந்த பெண்மணிக்கு மட்டும் ஏன் வந்து இந்த ஸ்பெஷல் ஹக் அப்படிங்கிறது வந்து இப்போ வரைக்கும் வந்து புரியாத ஒரு விஷயமாவே வந்து இருக்குது. நன்றி.